கோயம்புத்தூர் விழா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் ஒரு பகுதியாக ஐந்தாவது பாரா விளையாட்டு மற்றும் சிறப்பு விளையாட்டுப் போட்டிகள். மாற்றுத்திறனாளி விளையாட்டு வீரர்கள் மற்றும் பள்ளி மாணவர்களின் திறமைகளை வெளிக்கொண்டு வரவும் அவர்களின் மன உறுதியை கொண்டாடும் நோக்கில் கோயம்புத்தூர் விழா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் ஒரு பகுதியாக பாரா விளையாட்டு மற்றும் சிறப்பு விளையாட்டுப் போட்டிகளின் ஐந்தாவது பதிப்பு நவ இந்தியா பகுதியில் உள்ள இந்துஸ்தான் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி மைதானத்தில் நடைபெற்றது. சாந்தி ஆசிரமத்தின் தலைவர் டாக்டர் வினு அரம் அவர்கள் இதில் தலைமை விருந்தினராக கலந்து கொண்டார். கௌமாரம் பிரசாந்தி அகாடமியின் நிறுவனர் தீபா மோகன்ராஜ், இந்துஸ்தான் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் நிர்வாக அறங்காவலர் சரஸ்வதி கண்ணையன், கோயம்புத்தூர் விழா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் தலைவர் சண்முகம், யங் இந்தியன்ஸ் அமைப்பின் கோவை பிரிவு தலைவர் நீல் கிகானி, பாரா விளையாட்டு மற்றும் சிறப்பு விளையாட்டுப் போட்டி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் குழு தலைவர் டாக்டர் பிரியா மற்றும் பிற முக்கிய விருந்தினர்கள் இந்நிகழ்வில் பங்கேற்றனர். இவர்களுடன் இணைந்து கடந்த மாதம் அமெரிக்காவில் நடைபெற்ற சர்வதேச பாரா வாலிபால் நிகழ்வில் இந்தியாவை பிரதிநிதித்துவப்படுத்துவது படுத்திய கோயம்புத்தூரை சேர்ந்த பாரா வாலிபால் வீரர்கள் சுதாகர் மற்றும் அருள் ஆகியோர் விளையாட்டுப் போட்டியை தொடங்கி வைத்தனர். திருப்பூர், நாமக்கல், தேனி, காஞ்சிபுரம் போன்ற பல்வேறு மாவட்டங்களில் இருந்து முன்னூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட சிறப்பு மாணவர்களும் நூற்றி ஐம்பது பாரா வீரர்களும் இந்த நிகழ்வில் பங்கேற்று திரண்டனர். சிறப்பு மாணவர்களுக்கு கால்பந்து, வாலிபால், குண்டு எறிதல், ஈட்டி எறிதல், சைக்கிளிங் போன்ற போட்டிகள் நடைபெற்றது. பெரியவர்களுக்கு volleyball, throwball, table tennis, chess, fencing மற்றும் தடகள போட்டிகள் நடைபெற்றது. பங்கேற்பாளர்கள் அனைவருக்கும் பாராட்டுச் சான்றிதழ்கள் வழங்கப்படும். அத்துடன் பெரியவர்களுக்கான விளையாட்டுப் போட்டிகளின் வெற்றி பெறுவோருக்கும் சிறந்த பாரா வீரர்களுக்கும் ரூபாய் ஒரு லட்சத்துக்கும் அதிகமான மொத்த பரிசுத் தொகை பகிர்ந்து அளிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டது.